கீழ்கண்ட வடிவங்களில் எது அதிகமான சமச்சீர் கோடுகளை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா? இதில் வந்து எது அதிகமான சமச்சீர் கோடுகளை கொண்டிருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ சமச்சீர் கோடுன்றது வந்து அது ரெண்டையும் ஃபோல்ட் பண்ணால் நல்லா சமமாக உட்காரணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுதான் சமச்சீர் கோடுன்னு சொல்லுவோம். இப்போ சதுரத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடுகள்னா, இப்போ சதுரமா 1 2, இந்த பக்கம் அடித்தாலும் கரெக்டாக வரும், இந்த பக்கம் அடித்தாலும் கரெக்டாக வரும், இந்த பக்கம் அடித்தாலும் கரெக்டாக வருமா, இந்த பக்கம் அடித்தாலும் கரெக்டாக வரும். அப்போ சதுரத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடுகள்? 4 சமச்சீர் கோடுகளா? செவ்வகத்துக்கு வந்து எத்தனை சமச்சீர் கோடுகள்? இந்த பக்கம் ஃபோல்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் ஃபோல்ட் பண்ணால் ரெண்டு ஈவனாக இருக்கும். அப்போ டயக்னலாக பண்ணால் ஈவனாக வருமா? வராது. அப்போ செவ்வகத்துக்கு வந்து 2 சமச்சீர் கோடுகள். இப்போ சமபக்க முக்கோணம். இப்போ சமபக்க முக்கோணம்னா 1 2 3 3 சமச்சீர் கோடுகள். வட்டம், வட்டத்துக்கு எண்ணற்ற சமச்சீர் கோடுகள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி எந்த பக்கம் ஃபோல்ட் பண்ணாலும் ஈவனாக இருக்கும். அப்போ வட்டத்துக்கு வந்து எண்ணற்ற சமச்சீர் கோடுகள் இருக்கா? இதில் வந்து அதிகமான சமச்சீர் கோடுகளை கொண்டுள்ளது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இதில் அதிகமாக சமச்சீர் கோடுகளை கொண்டது வந்து ஆப்ஷன் சி வட்டம். வட்டத்துக்கு தான் எண்ணற்ற சமச்சீர் கோடுகள் இருக்கு.